வணக்கம் நண்பர்களே, வாங்க இன்றைக்கி ஒரு முட்டை ஆம்லேட் குழம்பு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள்னு பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் 2, சின்ன தக்காளி வந்து 3, பச்சை மிளகா வந்து 2, இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 ஸ்பூனு, குழம்பு மல்லித்தூள், அப்புறம் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள். இவ்வளோ தான் இதுக்கு தேவையான பொருள். தேங்காய் வந்து கொஞ்சோண்டு எடுத்துக்கலாம். ஒரு அரை முடியில் கால் முடி தேங்காய் எடுத்துக்கலாம். 2 பெரிய வெங்காயம் நறுக்கி ஆம்லேட்டுக்கு தனியாக எடுத்து வச்சுக்கணும். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தை நல்லா காய வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச உடனே சோம்பு தாளிக்கணும். ஒவ்வொரு பொருளாக நம்ம போட்டு அதுக்கப்புறம் வதக்கி குழம்புக்கு ரெடி பண்ணிடலாம். இது பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் நல்ல சைடிஷாக இருக்கும். சோம்பு தாளிச்சிக்கோங்க. சோம்பு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிக்கணும். ஈஸியாக இதை செஞ்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் தான் ஆகும் இந்த குழம்பு செய்கிறதுக்கு. இது கூட ஜீரா ரைஸ் அந்த மாதிரி வச்சு கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா இது பண்ணணும். வெங்காயம் ரோஸ்டடாக வாங்கணும் இல்லை, கொஞ்சம் நல்லா வதங்கினா போதும். அதுக்கு லைட்டாக கலர் மாறும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நம்ம பச்சை மிளகாவை 2 கட் பண்ணி அதில் போட்டுக்கிடலாம். பச்சை மிளகாவை கட் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் வதங்கின பிறகு தக்காளி போட்டுக்கோங்க. தக்காளியும் போட்டு நல்லா வதங்கின பிறகு ஒவ்வொரு பொடியாக போட்டு ஒவ்வொரு இதாக போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கணும். பார்த்தா எடுத்து வச்சுருக்க தக்காளி எல்லாத்தையும் போட்டுடலாம். தக்காளியும் வெங்காயம் மட்டும் நல்லா கொலையாக வெந்துருச்சுனாலே குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டு கொடுத்துரும். அதனால் நல்லா தக்காளி வெங்காயம் மட்டும் நல்லா கொலையாக வதக்கி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் மூடி போட்டு கூட நீங்கள் வதக்கி விட்டுருங்க. அது நல்லா வதங்கி வந்துடும். இது ஜீரா ரைஸ், நெய் சோறு அதுக்கெலாம் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நார்மல் சாதத்துக்குமே இது நல்லாயிருக்கும். இது காய் பொரியல் எதுவும் வேண்டாம். இது ஒரு குழம்பு இருந்தால் போதும், நமக்கு ரெண்டுமே வந்துடும். காயும் வந்துடும், குழம்பும் வந்துடும். உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா வதங்க விடுங்க. நல்லா கொலையாக வதங்கின பிறகு பொடி சேர்த்துக்கலாம். இது மத்தியான சாப்பாட்டுக்கு ஒரு நல்ல லஞ்சுக்கு இதாக இருக்கும். சிறுதானிய சாப்பாட்டுக்கு இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குதிரைவாளி, ராகி, தெனை இந்த மாதிரி சாப்பாட்டுக்கும் இது நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த மாதிரியும் Try பண்ணி பாருங்கள். தோசை, இட்லி, சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா அது பொடியெல்லாம் போட்டு நல்லா வதங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அந்த பொடி எல்லாமே போட்டு நல்லா வதக்கி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து பார்த்தா இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இது கூட வந்து ஒரு முட்டை வந்து நீங்கள் உடச்சி ஊற்றிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா முட்டை குழம்புக்கான அந்த ஃப்ளேவர் வந்து அது கொடுத்துரும். முதலையே அந்த ட்ரையாக இருக்கும்போதே அதை நல்லா வதக்கி விட்டுறணும். வதங்க வதங்க உங்களுக்கே தெரியும் அது நல்லா வதங்கி வந்துடும். பாத்திரம் கனமாக இருந்துச்சு அப்படின்னா குழம்பு சீக்கிரம் வந்து நல்லா நமக்கு கிரேவியாக திக்னஸ் கொண்டு வந்து கொடுத்துரும். தண்ணியெல்லாம் வத்துறதுனால சீக்கிரமும் வேலை நடக்கும். அதுக்கு தான் கனமான பாத்திரம் எடுத்துக்கிறது. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும் அந்த மசாலாவோட அந்த முட்டை நல்லா பிறண்டு வந்துருச்சு. நல்லா மசாலாவோட முட்டை வெந்த பிறகு நம்ம தண்ணி ஊற்றணும்.
பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ இந்த உங்களுக்கு வந்து குழம்பு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, ஓரளவுக்கு திக்காக இருந்தால் தான் இது நல்லாயிருக்கும். நான் வந்து 4 பேருக்கு ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு செஞ்சிட்ருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த ஒரு செம்பு தண்ணியே இதுக்கு போதும். ஒரு செம்பு தண்ணின்னா அது 1/2 லிட்டர் தண்ணி இருக்குங்க. சீக்கிரம் செஞ்சு முடிச்சிடலாம், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் வித்தியாசமாக அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஊர்கள்லாம் செய்வாங்க முன்னாடி. முட்டை மட்டும் வச்சு காய் இதெல்லாம் அவங்க வாங்க மாட்டாங்க. காய் இல்லாத நேரம் மழை டைமில் ஒரு முட்டை மட்டும் இருந்தால் போதும், நம்ம டிஃப்ரெண்ட்டாக குழம்பு வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா மூடி போட்டு மூடிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து அது நல்லா கொதி வந்த பிறகு நம்ம தேங்காய் வச்சுருந்தோம், தேங்காவை அரைச்சி அதில் நம்ம சேர்த்துக்கணும். தேங்காய் வந்து போட்டு ரொம்ப கொதிக்க விடணும்னு அவசியம் இல்லை. அதனால் நல்லா இது கொதி வந்த பிறகு தேங்காய் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காய் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருங்க. அது கூட நீங்கள் வந்து கொஞ்சம் பொரிகடலை ஏதாவது சேர்க்கறனாலும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. நம்ம அந்த கேப்பில் வந்து ஆம்லேட்டுக்கு ரெடி பண்ணிக்கலாம். அதில் லைட்டாக மஞ்சத்தூள், மிளகு வந்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏன்னா குழம்புலையும் காரம் போட்டிருக்கோம். அதனால் அந்த ஜூஸ் உள்ளே போடணுன்னா ரொம்ப காரமாக தெரியும். லைட்டாக உப்பு, நமக்கு எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி கொஞ்சம், கருவேப்பிலை கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லைனாக ஒவ்வொரு முட்டையாக உடச்சி ஊற்றிக்கலாம். நான் இப்போ ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். ஏற்கனவே ஒரு முட்டை நம்ம குழம்புல ஊற்றிருக்கோம். மொத்தம் 6 முட்டை இதுக்கு நான் எடுத்திருக்கேன். பார்த்திங்கன்னா இப்போ ஒன்று ஒன்றா அடித்து ஊற்றியாச்சு. இப்போ நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இந்த நல்லா கலக்கி நம்ம வழக்கம் போல் ஆம்லேட் போடுற மாதிரி தான் நல்லா நீங்கள் அடித்து எடுத்துகிட்டு தோசைக்கல்லில் வந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு சின்னதாக வேணுன்னா சின்னதாக போட்டுக்கலாம், பெருசாக வேணுன்னா பெருசாக போட்டுக்கலாம். பெருசாக போட்டால் நம்ம குழம்புக்குள்ளே போடும்போது இன்னும் கொஞ்சம் பிஞ்சு போயிடும் எடுக்கும்போது. குட்டி குட்டியாக போட்டிங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் ஒன்று ஒன்று போகும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையை மட்டும் நான் நறுக்கி போட்டுக்கலாம். இதில் உப்புமே லைட்டாக போடுங்க. ஏன்னா குழம்புலையுமே உப்பு போட்டிருக்கோம், அதனால் லைட்டாக உப்பு போட்டால் போதும், அந்த இதே சரியாக இருக்கும். பார்த்திங்கன்னா நல்லா குழம்பு வந்து கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு சைடெல்லாம். நம்ம இப்போ வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். தேங்காயோட வந்து நீங்கள் பொரிகடலை இல்லைனா வேர்க்கடலை அரைச்சி ஊற்றினீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். நான் லைட்டாக பொரிகடலை மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ அந்த ஜாரில் உள்ள தண்ணியே அது போதும். லைட்டாக தான் நம்ம ஊற்ற போகிறோம். ஏன்னா கிரேவி நமக்கு திக்காக தான் வேணும், தண்ணியாக தேவையில்லை. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா திக்காக அரைச்சி ஊற்றியாச்சு. இது வந்து ஒரு கொதி விட்டால் போதும். தேங்காய் ஊற்றி ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. இது காலையில் நம்ம லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்குமே இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும். அவ்வளோதாங்க. ஒரு கொதி முடிச்சுட்டு நம்ம அதை இறக்கி வச்சிடலாங்கிட்டு. லாஸ்ட்டு வந்து இறக்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த சூட்டில் வந்து அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி போட்ட பிறகு அப்படியே மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம தாளித்து கொட்டுற வேலை தான் இருக்குது. அது வந்து ஆப்ஷனல் தான். நீங்கள் வேணுன்னா தாளிச்சிக்கலாம், வேணான்னா விட்டுறலாம்.
ஒரு சின்ன கடாயில் வச்சுக்கோங்க. கடாயில் வச்சுட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் வந்து இதுக்கு ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும், ரொம்ப எண்ணெய் சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. கடுகு உளுந்து தாளிக்கிறதுக்கு தான். போட்டுட்டு கருவேப்பிலை வழக்கம் போல் போட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் போட்டுக்கோங்க. நல்லா அதை வறுத்து விட்டுட்டு பெருங்காயத்தை சேர்த்துட்டிங்கன்னா நம்ம தாளிப்பு ரெடி. பெருங்காயம் போட்டு ரொம்ப நேரம் அதை பொரிய விட தேவையில்லை. ஒரு பெரட்டு மட்டும் பெரட்டி விட்டுட்டு நம்ம குழம்புல ஊற்றிக்கிடலாம். அதுக்குள்ளே அது நல்லா ரெடி ஆயிரும். அதே அடுப்புலேயே நீங்கள் இன்னொரு தோசைக்கல்லை வந்து போட்டுக்கோங்க. தோசைக்கல்லை போட்டு ஒவ்வொரு முட்டையாக நீங்கள் ஊற்றி எடுத்திங்கன்னா பார்த்திங்கன்னா தெரியும். இந்த அடுப்பில் நம்ம மாற்றி வச்சாச்சு. அதில் தாளித்து விட்டுட்டு தோசைக்கல்லை வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கோங்க. நம்ம கலக்கி வச்சதை ஒவ்வொரு முட்டையாக எடுத்து ஊற்றி எடுத்துக்கிடலாம் ஆம்லேட்டாகவும். இதை வந்து ஆற வச்சு தான் குழம்புக்குள்ளே போடணும். அதனால் நம்ம வந்து அடுப்பு அங்கிட்ட ஆஃப் பண்ணி வச்சுட்டு அந்த குழம்ப நான் இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கேன். இப்போ ஒவ்வொரு ஆம்லேட்டாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இதோட ஒரு கீ ரைஸோ இல்லைன்னா ஒரு ஜீரா ரைஸ் இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ப்ளைன் குஸ்காவுக்கு கூட இது நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி Try பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒவ்வொரு முட்டையாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சம் குட்டி குட்டியாக தாங்க போட்டிருக்கேன். நம்ம வழக்கமான ஆம்லேட்டை விட கொஞ்சம் சின்னதாக போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் அந்த ஷேப் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கமும் நல்லா போட்டு எடுத்துக்கோங்க. அது ஜூஸ் உரியறதுக்கு அப்போ தான் நல்லாயிருக்கும். தனித்தனியாக போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இது எதுக்கு இப்படி நடுவில் ஓட்டை போடுறேன் அப்படின்னா, அப்போனா தான் அந்த குழம்புல உள்ள சாறு வந்து உள்ளே போய் முட்டை நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து எங்கள் அம்மா அடிக்கடி வீட்டில் செய்வாங்க. அது என்னோடய சின்ன வயசு ஞாபகமாக நானும் இப்போ செஞ்சுருக்கேன். இது எங்கள் அம்மா செய்கிறதுல எனக்கு பிடிச்ச டிஷ் இது. கண்டிப்பாக அவங்கவுங்க அம்மா செய்கிறதுல எல்லாருக்கும் ஒரு ஒரு இது பிடிச்சிருக்கும். எனக்கு பிடிச்சது இது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம குழம்பு தனியாக ரெடியாக இருக்குது, ஆம்லேட் தனியாக ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து ஒன்று ஒன்றா நம்ம குழம்புக்குள்ளே இப்போ கை வச்சு பார்த்தா தெரியும், சூடு வந்து குறைஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் வந்து நம்ம குழம்புக்குள்ளே போடணும். இப்போ போட்டுட்டு அந்த மொதல் ஒரு செட்டு போட்டுட்டு குழம்ப மேலே ஊற்றி வச்சுருங்க. அதுக்கப்புறம் இன்னொரு செட்டு போடும்போது கீழே எடுக்கிறது நல்லா ஊறி இருக்கும். ஒவ்வொருத்தராக எடுத்து சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும் அது. இதை எப்படி எடுக்கணும்னா, ஒரு ஸ்பூனை வந்து சைடில் விட்டு எடுத்திங்கன்னா ஈஸியாக வந்துடும். பார்த்திங்கன்னா தெரியும், நம்ம முட்டை குழம்பு ரெடி. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ இப்படி தான் இருக்கும். இப்போ இதை எப்படி எடுக்கணுங்கிறத நான் காமிக்கிறேன். இப்போ அது வந்து நல்லா ஊறிடுச்சு. கீழே உள்ள குழம்பு வந்து மேலே வர வரைக்கும் நான் வந்து ஒரு நேரத்துக்குனாலும் இப்படி வச்சுருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னாலும் தண்ணியாக வச்சுக்கோங்க. ஆனால் தண்ணியாக வச்சா கொஞ்சம் டேஸ்ட்டு இருக்காது. சாதத்தில் சாப்பிடும்போது கொஞ்சம் வத வதன்னு தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா சைடில் ஒரு ஸ்பூன் மாதிரி வச்சு நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு.